வணக்கம். இப்போ வந்து திருத்தளிநாதர் கோயில் திருப்பத்தூர்ல இருக்கிறோம். ராகுஸ்தலம் நம்புவீங்களா? திருநாகேஸ்வரத்துல தான் ராகுஸ்தலம் இருக்கு. ஆனால் இங்கேயும் இருக்கிறது. ராகு வழிபட்ட லிங்கம் இருக்கிறது, ராகுவாகவே இருக்கிறது. இங்க என்ன விசேஷம்னா, கார்கோடன் இன்னொருத்தர் வாசுகின்னு இரண்டு சர்ப்பங்கள் பெற்ற சாபத்திலிருந்து ராகு பகவான் நீவு நீங்குவதற்காக இந்த தலத்துக்கு வந்து பூஜை செய்தனால் இங்கு ராகு தோஷம் உள்ளவர்கள் இந்த லங்க லிங்கத்தை ராகு காலத்தில் பூஜை செய்வது, விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பூஜை செய்தால் நாலரை டு ஆறு அந்த சமயத்தில் பூஜை செய்தால் சகல விதமான தோஷங்கள் நீங்கும்.
வாசுகி ரெண்டு சர்ப்பம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு
எப்படி வந்து யோக பைரவர் வந்து பாவங்களையும் சாபங்களையும் விற்பார், ராகுதானே சாபங்களையும் பாவங்களையும் தருவார். அப்ப அவருக்கே நீக்கியது என்றால் இந்த கோயில் எவ்வளவு பெருமை வாய்ந்தது. அதனால ராகு கேது பாவங்கள் நீங்கவும் தோஷங்கள் நீங்கவும், அதை போல ஜென்மங்களாக முனிவர்கள் தெரிந்தவர்கள் இட்ட சாபங்கள் நீக்கவும் யோக பைரவரை கும்பிடுவதும், இங்கு முதலாவதாக அம்பாளையும் திருத்தளிநாதரையும் வழிபட்டு அதை போல அருணகிரிநாதரால் பாடப்பட்ட அந்த முருகபெருமானையும் தரிசனம் பண்ணி இந்த கௌரி தாண்டவத்தை காண வந்த மகாலட்சுமியும் சரஸ்வதியும் வேண்டிய பின்னர் இந்த யோக பைரவர் அதை போல யோக நாராயண பெருமாளையும் வேண்டி இந்த ராகு பெருமானை வேண்டிக் கொண்டால் சகல பாவங்களை நீங்கி சகல சந்தோஷங்களும் நடைபெறும் என்பது உண்மை. வாழ்க்கையில் வெற்றி பெற திருப்பத்தூரில் உள்ள திருத்தளிநாதர் சன்னதிக்கு வாருங்கள்.
பாருங்கள்.
வாழ்வெல்லாம் சுகமே உங்களுக்கு.